ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது மெடிக்கல் ரிலேட்டடான ஒரு ப்ராக்டிக்கல் ஆக்டிவிட்டி. அது என்னென்னா, மேலே ஒரு வீடியோ வந்து ப்ளே ஆகும். அந்த வீடியோவில் என்னென்னா, ஒருத்தவங்களுக்கு ஒரு வூண்ட் இருக்குது, அதை எப்படி க்ளீன் பண்ணி ட்ரெஸ்ஸிங் போடுறாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒருத்தவங்களுக்கு ஒரு புண்ணு இருக்குது, அதை எப்படி சுத்தம் செஞ்சு அதை சுற்றி துணியை கட்டுறாங்க, அதுக்கு பேர் தான் ட்ரெஸ்ஸிங். அது எப்படி பண்ணுறாங்க அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்ட்ரெஸ்டிங்கான மெடிக்கல் சர்வீஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா என்ன ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வீடியோவில் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு அந்த வூண்டை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ண உடனே டெட் செல்ஸ் இருக்கலாம், இல்லைனா சொல்ல இருக்கலாம், இல்லைனா பஸ் வச்சுருக்கலாம், அதாவது இறந்து போன செல்கள் இருக்கலாம், இல்லைனா அந்த இடம் வீக்கம் வச்சுருக்கலாம், இல்லைனா சீல் ஆகிருக்கலாம். அதெல்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுறாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டாவது என்ன பண்ணுறாங்கன்னா, ஆன்டி மைக்ரோபியல் சொல்யூஷன் இல்லைனா ஆன்டி பாக்டீரியல் சொல்யூஷன் வச்சு நல்லா க்ளீன் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து பாக்டீரியாஸ் இல்லைனா மைக்ரோ ஆர்கானிசம் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கலாம். ப்ரெசென்ட்டாக இருந்தால் வூண்ட் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு தான் போகும். அதனால தான் anti microbial solution, anti bacterial solution வச்சு க்ளீன் பண்ணுறோம். மூணாவது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வூண்டு வந்து வெளியே தெரியாத மாதிரி நல்லா க்ளோஸ் ஆகுற மாதிரி அதை சுற்றி துணியை சுற்றிடுறாங்க. இதுதான் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸிங். மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். கொஸ்டினுக்கு யாருக்காச்சும் ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது டயாபெட்டிக் வூண்டு மட்டும் ஏன் டிலேவாகி ஹீல் ஆகுது, அதாவது சக்கரை நோய் இருக்கவங்களுக்கு மட்டும் ஏன் வந்து புண்ணு வந்து குணமாக ரொம்ப லேட் ஆகுது. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.